ஆயிரம் காலமே வாழ்கவே திருமணம், ஆயிரம் காலமே வாழ்கவே திருமணம்.
கீழே கீழே ஊத்து, கீழே ஊத்து, கீழே ஊத்துமா. நிலங்கு எங்கன்னா வச்சுக்கிறியா இல்லையா? என்ன ஒண்ணு ஒண்ணா சொல்லி சொல்லி செஞ்சுக்கிறீங்க? ஓரமா ஊத்து.
பாத்து பத்துங்கிறாங்க போய் ஊத்துறதானே.
அதை கொடு, அதை கொடுமா. மிச்சம் வைக்கிறீங்க. ஏக்கா இதுல வை, இதுல வை. இந்தா எத்துமோ. ஏக்கா நிலங்கு வச்சா தட்டு தருவாங்களா இல்லையா? எத்துமோ நீ போக.
ஏமா யாருமா அது?
நான் பேசிக்கிறேன் போ, நான் பேசிக்கிறேன் போ.
உண்டாமா வைமா. அவன் தான் கொடுக்குறான், நீ வாங்கி போற. யாரு தட்டு?
என்ன எந்த காலத்துல நான் போய்க்கு தெரியாது கிடக்குறேன்?
ஆமாண்டா.
ஏமா நிலங்கு வச்சா தட்டு தருவாங்களா இல்லையாம்மா?
ஏய் நீ பணம் போட்டு எடுத்து குடுற.
உன் புள்ள கல்யாணத்துக்கு நான் ஏன் எடுத்து கொடுக்கணும்?
எங்க தட்டு ஏன் கொடுக்குற?
என்ன யார் தட்டா?
அது எங்க தட்டு?
ஆ உன் புள்ள கல்யாணத்துக்கு உன் தட்டு தான் கொடுக்கணும்.
ஆ கொடுப்பாங்கண்ணா.
ஆ வர்றான் தட்டா. எங்க நிலங்கு வச்சுங்க? ஏம்மா இந்த பொம்மையாட்டுக்கு இந்த மாதிரி நிலங்கு வச்சு நான் பார்க்கலம்மா. ஏன்னா அடுப்புக்கு சாணி மண்ணு போட்டு மொய்கிற மாதிரியா மொய்யுங்க. ஆ வாத்துக்காலுக்கு பொட்டு வைக்கிறீங்களா? என் மூஞ்சில வைக்கும். ஆளை சுத்துறீங்களா? யாருன்னா ஒரு ரூபாய் போட்டுக்கலாம் தட்டுல. நான் எக்காலத்துல பாய பாய வேத்தல பாக்க வாங்கி கொடுக்கா.
டேய் ரமேஷ், டேய் கவலைப்படாதடா, பின்னாடி எடுத்து வந்து போடுறாங்களா?
என்னக்கா? ஆ ஆ
டேய் என்னடா பாக்குற?
பின்னால போடுறாங்க நீ உள்ளவா?
உள்ள வந்து தராங்களாம்பா. ஆமா.
மச்சான் சிலக்குது படுங்களை ஓடிடலாமா?
ஆ சரிதான்.
நீ துரியோதனா, நான் வந்து பீமா, ரெண்டு பேரும் ஓடி ஓடி வந்துடலாமா?
ஆ இல்ல எல்லை ஓரத்துக்கு வச்சுக்கிறாங்க நம்மள.
நீ மூஞ்சி அந்த மாதிரி வச்சுக்கிறாங்கடா.
யா யா ஏமா நிலங்கு சிறப்பா முடிஞ்சுதுமா.
ஆ அப்படியா?
இந்த மாதிரி நிலங்கு வச்சு நான் பார்க்கல.
டேய் அடுத்த மொழிடா.
ஆ மொய்ய மொய்ய பொட்ட மொய்ய.
டேய் பட்ட மொழி.
மாப்பிள்ளைக்கு சொந்தக்கார, பொண்ணுக்கு சொந்தக்கார, மாப்பிள்ளைக்கு தாய் மாமா, பொண்ணுக்கு தாய் மாமா, எல்லாரும் வாங்கோ வாங்கோ வாங்கோ. மொய்ய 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 மொய்ய.
நான் இங்க
ஆஹா நோட்ல என்கிட்ட இருக்குது.
பொண்ணுக்கு தாய் மாமா அவர் தான்.
ஆ பொண்ணுக்கு தாய் மாமனா?
குடுப்பா குடுப்பா, குடு குடு குடு.
மொய்ய மொய்ய வெய்ய
ஐயரே வருவாங்க எல்லாம் என் தாய் வீட்டு சனம் தான்.
மொய்ய மொய் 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 மொய்ய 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 பாஞ்ச
ஏந்து வாங்கலாமா யாருன்னா? கத்தி நடக்கிறாங்க, ஏந்து வாங்கலாமா யாருன்னா?
மொய்ய. நிலங்கு வச்சவங்க வாங்கலாமா?
பொண்ணு வீட்டுக்கு நான் இங்கே இருக்கிறேன்.
எந்த கல்யாணத்துக்காவது போய் மொழி வச்சா தானே உன் பிள்ளை கல்யாணத்துக்கு மொழி வைப்பாங்க.
ஏண்டா
தீனி தூட்டு காமன் சவரி எதுக்கு ஓடியாண்டா?
அவர் அங்கேயே எழுதுறாருண்டா.
ஆஹா அதெல்லாம் செல்லாது. நாங்க திருப்பி எத்தனை செய்யணுமா இல்லையா? வாங்க மொய்யே
அவர் அங்கேயே எழுதி பாக்குறாரு.
மொய்யே. என்னப்பா சுத்தமா வாக்கா சொன்ன ஒண்ணு வந்தாங்க பாரு. வா தாயே வாமா.
சாணி போடுங்க அவங்க தான்.
பேரு பேரு. இன்னும் என் மூஞ்சிலே சந்தனத்தை வாரி பூசிய நலங்கு வைக்கிறேன் என்ற பேரில் சந்தனத்தை வாரி பூசிய லட்சுமி அம்மையார் அவர்கள் மணமக்களை பாராட்டி
பேர் சொல்லுமா பேர்
உங்களுக்கு நாத்துறாரா? ஆ சரிதான். மணமக்களை பாராட்டி மொய்ப்பணமாக இருபத்தி ஐந்து ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார். என் ஜக்காத்தி கல்யாணத்துக்கு வரும்போது டையச்சின்னு வரக்கூடாதா? மொத்த தலையை விட்டு போட்டு வரிய. இன்னும் செந்தில்குமார் ஐயா அவர்கள் மணமக்களை பாராட்டி மொய்ப்பணமாக இருபத்தி ஐந்து ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார். இன்னும் தீபா அம்மையார் அவர்கள் மணமக்களை பாராட்டி மொய்ப்பணமாக இருபத்தி ஐந்து ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார்.
ஏ
பாத்தீங்கன்னா
பார்த்திபன் அண்ணா
இன்னும் பார்த்திபன் ஐயா அவர்கள் மணமக்களை பாராட்டி மொய்ப்பணமாக இருபத்தி ஐந்து ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார்.
சதாசிவம் சதாசிவம்
மாப்பிள்ளை சதாசிவம் ஐயா அவர்கள் மணமக்களை பாராட்டி மொய்ப்பணமாக இருபத்தி ஐந்து ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார். தோய் மாப்பிள்ளைக்கு ஒண்ணு இல்லையா? பேருண்ணா அண்ணா பேரு
பேர் பேர் சொல்லு.
அவன் சொல்றான்.
பேர் சொல்லுண்ணா. நீ
பேர் சொல்ல மாட்டேன்.
என்ன எத்தனை தர டீ வாங்கி வந்து கொடுத்த நீ யாரு என்னன்னு எனக்கு தெரியாது.
விஜயகாந்த்.
விஜயகாந்தா? இன்னும் விஜயகாந்த் ஐயா அவர்கள், இன்னும் விஜயகாந்த் ஐயா அவர்கள் மாப்பிள விஜயகாந்த் ஐயா யார் தெரியுதா? பெண்ணுக்கு முன்னால் காதலர். விஜயகாந்த் ஐயா அவர்கள் மணமக்களை பாராட்டி மொய்ப்பணமாக ஐம்பத்தி ஒரு ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார். இன்னும் டிரைவர் பாஸ்கர் ஐயா அவர்கள் மணமக்களை பாராட்டி மொய்ப்பணமாக ஐம்பத்தி ஒரு ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார். நூத்தி ஒரு ரூபாய்க்கு மேல வைக்கிறவங்களுக்கு தான் குவார்டர் தரப்படும்.
கல்யாணத்துக்கு வர சட்டை கிட்ட போட்டுன்னு வருது இல்லையா?
ஏய், அவர் வேலைக்கு போய் அப்படியே வந்துக்கிறாரா?
வேலைக்கு போகலையா?
அவரா பேர் சொன்ன.
சரி சரி,
இன்னும் மின்னலை சேர்ந்து உயர்த்திருவாளர் சுரேஷ் ஐயா அவர்கள் மணமக்களை பாராட்டி மொய்ப்பணமாக ஐம்பத்தி ஒரு ரூபாய் கொடுத்து வாபா பேர் சொல்லுமா.
சாப்பிட்டு போகலாம், சாப்பிட்டு போகலாம். சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு.
இன்னும் வேணாம் அம்மையார் அவர்கள்
ஏய், பேரு வேண்டாம்னு சொன்னாங்க.
பேரு வேணாமா? இன்னும் பெயர் சொல்ல விரும்பாத அம்மையார் அவர்கள் மணமக்களை பாராட்டி மொய்ப்பணமாக இருபத்தி ஐந்து ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார். என் ஜக்காத்தி மக்களை சந்தனத்தை வாங்கி பூசுறீங்களே, தோய் மாப்பிள்ளை கொடுக்கல. போய் போய் வேணாம் வேணாம். நோ நோ சத்திரம் இங்க வா, இங்கதான் கல்யாணம். நோ கல்யாணத்துக்கு வரல நீ?
அவர் கல்யாணத்தை பார்க்க வந்திருக்கிறாரு.
சத்திரம் மாறி வந்துக்கிறாரு.
அந்த பக்கம் இருக்கிறவங்கள மட்டும் எழுந்து வரலாம்.
இன்னும் உயர்த்துவாளர் சிவா ஐயா அவர்கள் மணமக்களை பாராட்டி மொய்ப்பணமாக பதினோரு ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார்.
நான் லாரி ஓரம் கட்டினா ஓரம் கட்டுவாண்ணா. கல்யாணம் எங்கே தான் கல்யாணம் நடக்குது. ஓரம் கட்டு, ஓரம் கட்டு.
தாயே வா தாயே, வாங்கம்மா, பட்டுன்னு வாங்கம்மா, நேரம் ஆகுது.
வராங்க வர்ற வாங்கிடா போய்.
என்ன மொய் பணம் வந்து யோசனை பண்ணி வைக்கிறீங்க? நாங்க திருப்பி எதாவது செஞ்சிருவோமா? அதுதான் பேர்லாம் கேட்டு எழுதுறது தெரியல பேருமா. இன்னும் அலமேலு அம்மையார் அவர்கள் மணமக்களை பாராட்டி மொய்ப்பணமாக இருபத்தி ஐந்து ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார். இன்னும் குப்பம்மாள் அம்மையார் அவர்கள் மணமக்களை பாராட்டி மொய்ப்பணமாக இருபத்தி ஐந்து ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார். உனக்குதான். இன்னும் பெயர் பேருமா? உன் பேருமா? இன்னும் கமலாமாள், எங்க அம்மா பேரு கமலா தான். இன்னும் கமலாம்மா அவர்கள் எனக்காக தோழி மாப்பிளைக்காக பதினோரு ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார். ஏன்னா பின்னாடி போய் வந்தியா ரூமுக்கு?
என்ன வாங்கிக்கோ.
பயணியா? இன்னும் பயணி ஐயா அவர்கள் மணமக்களை பாராட்டி மொய்பணமாக இருபத்தி ஐந்து ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார். இன்னும் ரகு லட்சுமி இரண்டு அன்புள்ளவங்களை சேர்ந்து மணமக்களை பாராட்டி மாப்பிள யார் தெரியுதா? பொண்ணுக்கு தம்பி உனக்கு மச்சான்
போட்டா கால் தோற போடணுமே.
நூறு ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார். அந்த அன்பு உள்ளத்திற்கு எங்கள் நாடகமன்றத்தின் சார்பாக நன்றி கலந்த வணக்கம். மொய்யம் மொய்ய ஐயா பத்திரிகை வச்சு துட்டு கூட வரலையாப்பா?
ஆ தேஞ்சுக்கிறா.
ஏமா தாய் குலம் யோசனை பண்றீங்க, கல்யாண காட்சி வரும் பொழுது அதுக்கு மொய் வைக்கணும் பொழுது துட்டு இல்லாத மட்டுமே அப்படின்னு யோசனை பண்றீங்க. உங்க கஷ்டம் எங்களுக்கு புரியுதுமா? ஏமா நீங்க துட்டா தரத்தானே காதுல மூக்கல கட்டி கைட்டு கொடுங்க, நாங்க ஏமாத்த மாட்டோம். அடைக்கல்ல வச்சுட்டு ரசீது எட்டாந்து கொடுப்போம். சௌகரியம் வந்தா மூட்டுங்கோ, இல்ல மொய் போட்டோம். ஏமா மொய் புரிஞ்சுதுமா?
டேய்
அது நம்மளுடைய பூவரசா அரிசி ஊற வைக்காத அடுப்புல தண்ணி ஊத்து. யாருக்கும் ஒரு கட்டிங் கொடுக்காத சரக்கெல்லாம் ரூம்ல வச்சு போடுறான். பத்திரிக்கை வச்சு துட்டு கூட வரல.
டேய் அடுத்து ஐயருடா.
ஐயர் கண்ட்ரி விட்டாரு.
டேய் எப்படிடா?
நான் போன் பண்ணி சீக்கிரம் வாங்கன்னா மாடு பிடிச்சி கட்டு வரேன்னு போய்க்கிறாரு. கவுரு கார்ல சுத்தி நீ போய் கண்டல் தள்ளிட்டுக்குது.
ஏன்டா ஐயர் இல்லாம கல்யாணம் எப்படிடா நடக்கும்?
அட என்ன ரொம்ப போச்சு. ஏமா ஐயர்ல இதை கல்யாணம் பண்ணக்கூடாதா?
எப்படி பண்ணுவ?
ஏமா ஐயர் மந்திரம் ரெண்டு ஒண்ணு எனக்கு தெரியும், நான் சொல்லிட்டுமா?
எப்படிப்பா
எங்க அம்மா ஐயர் விட்டு வேலை செய்தாங்களா, அப்பதானே பிறந்தனா.
அப்படின்னு ஐயர் உங்க அம்மா வச்சிருந்தாரா?
நீ போய் பாத்தியா? எங்க அம்மால வச்சிருந்த பாத்தியா?
அட யார் அவன்? மந்திரம் தெரியும் சொன்னேன், அதனால கேட்டப்பா.
பங்காரு காமாட்சியே லாரி அங்க நிற்காத மின்ன எடு நீ
டேய் சொல்றா நீ.
சொல்லிட்டுமா?
ஆ சொல்லு.
சரி மாலையை தாண்டி.
ஏய் யாரு நீ?
ஏய் பிராமணன் எல்லாம் அப்படி பேசுவா. சூத்ரா முட்டா அடி அபிஷ்டோ அடி திராப்ப என்னடி பேசிட்டு இருக்க? அடி மாத்தால சாரப்பா முட்டா.
நான் ஒரு மகாராணி, என்ன போல டீ போட்டு பேசுற?
ஏய் பிராமணன் எல்லாம் அப்படி பேசுவா. மாலை எடுத்தாங்க.
மொத்தமாக அடிச்சு போச்சு.
ஏய் மாலை கழட்டுறா. பிராமண ஆசீர்வாதம் பண்ணி கொடுக்கறதுக்குள்ள மாலை எடுத்து போடுங்கிறாங்க. எல்லாம் மிண்டான மந்திர பதார்த்தமா இருக்கு. எனக்கு முன்ன அங்க யாரும் மந்திரம் சொல்லிட்டு இருக்கா?
சொல்றா சொல்றா.
சொல்லுப்பா சொல்லுப்பா.
ஆ சரி சரி.
ஏ பூவே பூவே, சோடா வாங்கிட்டு வேண்டாம் ஐயருக்கு.
என்னம்மா
கடை மூ கடை மூட்டாங்களாம்.
போட கேட்டா போட வச்சாலா? அவ சோட வேணாம் விடா. ஆம் சுக்காம்பரகம் விஷ்ணு சசிவர்ணமா பங்காளிகளாம் வந்துட்டாங்களா?
டேய்
பாவி ஐயரா ஐயர் பூச்சி பீடையா நீ.
கல்யாணத்துக்கு சொந்தக்காரலாம் வந்துட்டாங்களா என்ன?
அனைவரும் வந்தாச்சு.
ஸ்ரீ சேரே தனியா பார்த்து வார்த்தை கூட வந்து மாதிரமணி மீசி எடுக்கிறவங்களா மீசி எடுத்துக்கலாம்.
டேய்
ஏன்பா மீசி எடுக்க சொல்ற?
கல்யாணத்துல வீடியோ எடுக்கிறாங்க.
கவலையே படாத,
தாடி மீசி மண்டா அசிங்கமா இருக்கும்.
கவலையே படாத. எல்லாம் சுத்தமா செய்துட்டு வந்துக்கிறாங்க.
சுத்தமா பண்ணிட்டாளா?
அட முகத்தை பார்த்தா தெரியலையா, பல பலன்னு இருக்கிறாங்களேண்ணா.
பல பண்ணுங்கிறாங்களா?
ஆமா ஆமா.
ரைட்டு, அவ பாத்துட்டு இருக்கிறா, அப்ப விடுங்க. ரைட்டு. ஆம் குருவே குருவே விண்ண போட்டுக்கிறாய். காதலிச்சு கைவிட்டவனும் வாங்கி கடனை திருப்பி கொடுக்காதவனும் ஆண்டு வாங்கியார மறந்தவனும் அடுத்த பாக்கெட்ல இருந்து எடுத்து போட்ட.
இவனுக்கு யாது வரணும் கேட்டா ஜாப்பு வேந்தன் ஓடுற ரயில் வச்சு ரெண்டு துண்டு ஆக்குறான்னா காலி கதவு தர ஹரிச்சந்திரா வழி விடு ஒய்யால தூக்குடா. ஏன் முகூர்த்த மேல தெரிவித்துட்டா?
சூரியன் அவன் சொல்ல நான் அவனுக்கெல்லாம்
இதுவாடா முகத்த மேலா, இதுவா முகத்த மேலா. இந்த மந்திரம் எங்க தெரியுமா சொல்லுவாங்க?
எங்க
சுடுகாட்டுல அரிச்சது கோயிலான்னு சொல்லுவாங்கடா.
அச்சந்திர கோயில சொல்லிட்டா கொடுங்க ஐயா.
ஆ, இப்படி இப்படி இப்படி.
நான் பட்டு சொல்லிடுறேன் ஐயா. ஏமா எதுவும் பண்ணாதீங்க, கம்முன்னு இருக்கலாம் சரியா? ஆம் ஸ்ரீ சரியா கஜாபாத்திரத்தி வாத்தி உணர்வு வந்து ஜஜா மாத்திரப்படி கஸ்தூரி திலகலாட்டு வைக்க வைத்த சிலை கௌஸ்துவம் நான் சக்கே நமக்கு கருத்திலே வேடிக்கிறே கங்கணம் கோவச பரிவர்சித கோபால சூடாமணி. ஆம் ஆறு மணிக்கெல்லாம் நாடகத்தை விட்டாய் நமகா, அம்பாவத்தை வாங்கியா நமகா, டிப்பனுக்கு தனியா ஆயிரம் ரூபாய் வாங்கியா நமகா, அவங்க உங்க பையத்துக்கு வேலை ஏறியா நமகா, ஆற்காடு போய் இறங்கியா நமகா, ஆளுக்கு நாளைக்கு ஒரு வரை சாப்பிட்டா நமகா, வீட்டுக்கு போய் தூங்குறவங்க தூங்கியா நமகா, பஸ்டால உலாத்துறவங்க உலாத்தா நமகா. இன்னைக்கு நாடகத்துக்கு அவ்வளவு பேட்ட பக்கத்துல மேக்கலூரா மேக்கலூர் நாடகத்துக்கு வந்து சேர்த்தனமாக நம கொள்ளடம் காவேரி கோமணத்தை அவுதரி எங்கடா மாங்கல்யம்.
குழந்தை அழுகுது.